உலகத்துல இத்தனாயிரம் உயிரினங்கள் இருக்கு, ஆனா மனுஷன் மட்டும் இப்படி ஜம்முன்னு கூட்டமா திரியிறான், மனுஷன் மட்டும் வளர்ந்துக்கிட்டே வரான், மனுஷன் மட்டும் பெரிய பெரிய அறிவியலை கற்றுக்கொள்கிறான். எப்படி மனிதன் இவ்வளவு வலுவான உயிரினமாக மாறினார்கள் என்பதற்கு ஒரு கருதுகோள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆச்சரியமான விஷயம். நம்மெல்லாம் நினைப்போம், மனுஷனுக்கு ஆறாவது அறிவு இருந்துச்சு, மனுஷனுக்கு பகுத்தறிவு இருந்துச்சு, மனுஷனுக்கு மிகப்பெரிய ஆற்றல்லாம் இருந்துச்சு, அதனாலதான் வந்திருக்கான்ட்டு. அவர் ஒரே ஒரு கருத்தை தான் சொல்றார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மனுஷனுக்கு என்ன இருந்துச்சு தெரியுமா? கதை சொல்லக்கூடிய திறன் இருந்துச்சான். ஸ்டோரி டெல்லிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் அவர் எழுதுறார். அவன் எல்லாவற்றையும் நம்ப வைக்கக்கூடிய ஒரு தன்மையை சொல்லக்கூடிய தன்மை அவனுக்கு இருந்ததுனால தான் அவன் பெரிய கூட்டமாக மாறினான் சொல்றார். எந்த உயிரினமும் ஒரு நூத்தம்பது இருநூறு எண்ணிக்கைக்கு மேல ஒன்னா இருக்கல. நூத்தம்பது இல்லை இருநூறு இருநூத்தம்பது அதிகமா இருந்துச்சு. நாம மட்டும் மில்லியன் கணக்குல கூட்டம் கூட்டமா இருக்கிறோம். ஒரே மதம், இல்லைன்னா ஒரே இனம், இல்லைன்னா ஒரே நாடு, இல்லைன்னா ஒரே கடவுள், இப்படி எதோ வச்சுக்கிட்டு கூட்டமா திரியிறோம்னா அதுக்கு காரணம் என்னன்னா கற்பனை வளமும் கதை சொல்லும் திறனும் இவனுக்கு இருந்ததுனாலதான் அப்படின்னு எழுதுறாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ஆனா அதுதான் உண்மை.